அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். அதாவது பெருக்கல் முறையில் அறுநூற்றி முப்பத்தெட்டு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பத்தொன்று முந்நூற்றி முப்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி முப்பது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி முப்பது ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி ஐம்பது. ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி ஐம்பது பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பது பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு டபுள் ஜீரோ. இதில் கடைசியில் இருக்க மூணு நம்பர் ஏழ்நூறு நோட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூறு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பத்தி மூணு பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பத்தி மூணு பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு எட்நூற்றி பதினாலு. அதில் கடைசியில் இருக்க மூணு நம்பர் எட்நூற்றி பதினாலு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி பதினாலு. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி நாற்பத்தி ஏழு. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. இரநூத்தி நாற்பத்தேழு பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தி ஏழு பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தேழு ஐநூற்றி எண்பத்தி ஆறு. இதில் கடைசியில் மூணு நம்பர் ஐநூற்றி எண்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எண்பத்தி ஆறு. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ அறுபது. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ அறுபது பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபது பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு எண்பது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி எண்பது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பது. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது எட்டாம் நம்பரும் ஜீரோவும் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. எட்நூற்றி ஒன்று. எட்டாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் ஜீரோ பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. எட்நூற்றி ஒன்று பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஒன்று பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது ஐநூற்றி பதினொன்று ஜீரோ முப்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்க மூணு ஜீரோ முப்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ முப்பத்தி எட்டு. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ எட்டாம் நம்பரும் எட்நூற்றி ரெண்டு. எட் எட்டாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் ஜீரோ பி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி பதினொன்று அறுநூற்றி எழுபத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி எழுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எழுபத்தி ஆறு. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஏழாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் ஏழ்நூற்றி பதினாறு. ஏழாம் நம்பர் ஏ போலியும் ஆறாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏழ்நூற்றி பதினாறு பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி பதினாறு பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி ஐம்பத்தாறு எட்நூற்றி எட்டு.
இதில் கடைசியில் இருக்க நம்பர் எட்நூற்றி எட்டு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எட்டு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு முந்நூற்றி அறுபத்தெட்டு. எட்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி அறுபத்தெட்டு பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தி எட்டு பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தி நாலு எழுநூற்றி எண்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்க நம்பர் எழுநூற்றி எண்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி நாலு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி இருபத்தொன்று. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி இருபத்தொன்று பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தி ஒன்று பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி ஐம்பத்தொம்போது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு. இதில் கடைசி இருக்க நம்பர் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி எழுபத்தெட்டு. எட்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி எழுபத்தெட்டு பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எழுபத்தி எட்டு பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாலு தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. இதில் கடைசி இருக்க நம்பர் தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி இருபத்தி நாலு. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி முப்பத்தி நாலு முந்நூற்றி பன்னெண்டு. இதில் கடைசியில் இருக்க நம்பர் முந்நூற்றி பன்னெண்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பன்னெண்டு. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஒன்றாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் இரநூத்தி பன்னெண்டு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி பன்னெண்டு பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பன்னெண்டு பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தஞ்சு இரநூத்தி ஐம்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்க நம்பர் இரநூத்தி ஐம்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி ஆறு. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ரெண்டாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் இரநூத்தி ஐம்பத்தி மூணு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்ட்லையும் அஞ்சாம் நம்பர் பி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி ஐம்பத்தி மூணு பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி மூணு பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபத்தொன்று நானூற்றி பதினாலு. இதில் கடைசியில் இருக்க நம்பர் நானூற்றி பதினாலு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி பதினாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபத்தெட்டு பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தி எட்டு பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி முப்பத்தாறு எட்நூற்றி அறுபத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்க நம்பர் எட்நூற்றி அறுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபத்தி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ஜீரோ எண்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கும் நம்ம ஜீரோ எண்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எண்பத்தி ரெண்டு. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி ரெண்டு ஐநூற்றி ஆறு. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு.
ஐநூற்றி ஆறு பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஆறு பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி இருபத்தி ரெண்டு எட்நூற்றி இருபத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்க நம்பர் எட்நூற்றி இருபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி இருபத்தி எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி முப்பத்தி மூணு ஐநூற்றி முப்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்க நம்பர் ஐநூற்றி முப்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தி நாலு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ முப்பத்தெட்டு. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ முப்பத்தெட்டு பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ முப்பத்தி எட்டு பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்க நம்பர் இரநூத்தி நாற்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எழுபத்தொம்போது நூற்றி முப்பத்தெட்டு. இதில் கடைசியில் மூணு நூற்றி முப்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி பதினேழு இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. இதில் கடைசி நம்பர் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எழுபத்தாறு பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எழுபத்தி ஆறு பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி ஐம்பத்தெட்டு ட்ரிபிள் எயிட். இதில் கடைசியில் இருக்க நம்பர் ட்ரிபிள் எயிட் நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பத்தி எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எழுபத்தொம்போது நூற்றி முப்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்க நம்பர் நூற்றி முப்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி எட்டு. இதில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. எழுநூற்றி எழுபத்தி மூணு மூணாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எழுபத்தி மூணு பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி தொண்ணூற்றி மூணு நூற்றி எழுபத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்க நம்பர் நூற்றி எழுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தி நாலு. இதிலிருந்து வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.